வரும் வழியில கூட ஒரு பிரெக்னென்ட் மதர் பார்த்தேன். அவங்க முதல் பிரெக்னன்சி, அவங்களுக்கு 9ஆம் மாதம் அவங்களுக்கு. அவங்க வந்துட்டு இருந்தாங்க. நான் சாதாரணமா கேட்டு, என்னம்மா இங்க வந்திருக்கிறீங்க? எக்கோ எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எடுக்கலையானா, இல்ல நான் போன இடத்துல எல்லா டெஸ்ட்டும் ஒழுங்கா தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப சொன்னாங்க நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு முகாம் நடக்குது, அங்க போனா கர்ப்பிணி பெண்களுக்கு பக்கத்துலயே, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே வருது, வந்தா இங்கேயே எக்கோ எடுத்துக்கலாம்னு சொன்னதுனால ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேணாமே நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி. சோ வீடு தேடி மக்களை எல்லாமே சென்றடைவதை போல் ரேஷன் பொருட்கள் சென்றடைகிறது. வீட்டுக்குள்ளே சென்று மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றனரா, வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்கிறாங்களா, அவங்களை கண்டறிந்து வெளியே கொண்டு வருவதை போல மக்களுக்கு அவர்கள் இருக்கும் இடம் தேடி இந்த மருத்துவம் சென்றடைகிறது. அது உறுதியாகிறது. ஒவ்வொரு முகாமும் முதல்ல இருக்கிற முகாமோட அடுத்த முகாம்ல கூடுதலான பயனாளிகள், அதுக்கு அடுத்த முகாம்ல கூடுதலான பயனாளிகள். அந்த ட்ரெண்டை பார்க்கும் போதே இந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மருத்துவத்துறை சிறப்பாக செயலாற்றி வருகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. மருத்துவத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
தேவகோட்டையில் உள்ள டி பிரிட்டோ பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இம்முகாமில் 1500 முதல் 2000 நபர்கள் வரை மருத்துவ சேவை வழங்கி வருகிறார்கள். இதில் பயனாளிகளுக்கு சிறப்பான சிகிச்சை, தரமான உரிய மருத்துவ சிகிச்சை, எலும்பு, இதயம், எக்கோ, கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ சிகிச்சை, மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவிலிருந்து சிறப்பாக பணியாற்றி தூய்மை பணியாளர் மருத்துவ பிரிவு என பல வகையில் கர்ப்பிணி பெண்களுக்கும் வயதான முதியோர்களுக்கு சுகரு மற்றும் ப்ரெஷருக்கு சிறப்பாக மருத்துவ சேவை நடந்து கொண்டு இருக்கிறது. பள்ளி நிர்வாகத்திலிருந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது மிக்க நன்றி. பொது சுகாதாரத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.